வணக்கம். Seithi Thirattu வழங்குவது உங்கள் தாத்தா ராமசுப்பு.
முதலில் உலகச் செய்திகள்.
கரீபியன் தீவுகளை தாக்கிய மெலிசா புயல். கரீபியன் கடல் பகுதியில் உருவான மெலிசா புயல் ஜமைக்கா மற்றும் கியூபா தீவுகளை தாக்கி பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. அக்டோபர் 29ஆம் தேதியன்று ஜமைக்காவை தாக்கிய இந்த புயலின் காரணமாக அந்நாடு தேசிய பேரழிவு பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புயல் மற்றும் அதைத் தொடர்ந்த வெள்ளப்பெருக்கில் சிக்கி டஜன் கணக்கான மக்கள் உயிரிழந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளை இழந்துள்ளனர். அக்டோபர் 30ஆம் தேதியான இன்று இந்த புயல் கியூபா நாட்டை நோக்கி நகர்ந்துள்ளது. இதனால் கியூபாவின் கடலோரப் பகுதிகளில் இருந்து மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டு வருகின்றனர். கரீபியன் பகுதிகளில் இந்த ஆண்டின் மிக சக்தி வாய்ந்த புயலாக இது கருதப்படுகிறது. இஸ்ரேல் காசா போர் நிறுத்த மீறல். மத்திய கிழக்கு பகுதியில் மீண்டும் பதற்றம் உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பிற்கு இடையேயான தற்காலிக போர் நிறுத்த ஒப்பந்தம் கடந்த 24 மணி நேரத்தில் கடுமையாக மீறப்பட்டுள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக ஹமாஸ் அமைப்பு பிணைக்கைதிகளின் உடல்களை முழுமையாக ஒப்படைக்கவில்லை என்று இஸ்ரேல் குற்றம் சாட்டியது. இதைத் தொடர்ந்து அக்டோபர் 29ஆம் தேதி இரவு மற்றும் அக்டோபர் 30ஆம் தேதி அதிகாலை வேளையில் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் காசா மீது மீண்டும் சக்தி வாய்ந்த வான்வழித் தாக்குதல்களை நடத்தின. இந்த புதிய தாக்குதல்களில் மட்டும் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட 104 பேர் உயிரிழந்ததாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்தம் மீண்டும் அமலுக்கு வந்துள்ளதாக இஸ்ரேல் அறிவித்தாலும் இந்த திடீர் தாக்குதல் அமெரிக்கா மற்றும் எகிப்து போன்ற நாடுகள் எடுத்த சமாதான முயற்சிகளுக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. பிரேசில் போதைப்பொருள் கும்பல் மோதல். தென் அமெரிக்க நாடான பிரேசிலில் நடந்த மிகப்பெரிய காவல்துறை நடவடிக்கையில் 100க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். பிரேசில் நாட்டின் ரியோ டி ஜெனிரோ நகரில் உள்ள ஒரு ஃபவேலா எனப்படும் சேரி பகுதியில் அக்டோபர் 29ஆம் தேதியன்று சக்தி வாய்ந்த போதைப்பொருள் கடத்தல் கும்பலை பிடிக்க காவல்துறையினர் ஒரு சிறப்பு நடவடிக்கையை தொடங்கினர். இந்த நடவடிக்கை கடுமையான துப்பாக்கிச் சூடு மோதலாக மாறியது. பல மணி நேரம் நீடித்த இந்த மோதலின் முடிவில் கடத்தல் கும்பலை சேர்ந்தவர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட 132 பேர் உயிரிழந்ததாக அந்நாட்டின் பொது பாதுகாப்பு அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இது பிரேசில் வரலாற்றில் மிக அதிக உயிரிழப்பை ஏற்படுத்திய காவல்துறை நடவடிக்கைகளில் ஒன்றாக பதிவாகியுள்ளது.
இனி இந்திய செய்திகள்.
குடியரசுத் தலைவரின் ரஃபேல் விமான பயணம். இந்திய குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அவர்கள் இன்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வில் பங்கேற்றார். அவர் ஹரியானா மாநிலத்தில் உள்ள அம்பாலா விமானப்படை தளத்தில் இருந்து ரஃபேல் ரக போர் விமானத்தில் பயணம் செய்தார். இரண்டு இருக்கைகள் கொண்ட சிறப்பு பயிற்சி ரஃபேல் விமானத்தில் இந்திய விமானப்படையின் தலைசிறந்த பைலட் ஒருவருடன் அவர் இந்த பயணத்தை மேற்கொண்டார். சுமார் 30 நிமிடங்கள் நீடித்த இந்த பயணத்தின் போது போர் விமானத்தின் திறன்களையும் அது இயங்கும் விதத்தையும் குடியரசுத் தலைவருக்கு விளக்கிக் கூறப்பட்டது. விமானப்படையின் உச்ச தளபதியான குடியரசுத் தலைவர் இவ்வாறு போர் விமானத்தில் பறப்பது இது முதல் முறையல்ல. இருப்பினும் ரஃபேல் போன்ற அதிநவீன 4.5 தலைமுறை போர் விமானத்தில் அவர் பயணம் செய்திருப்பது நமது ஆயுதப் படைகளின் மன உறுதியை அதிகரிக்கும் ஒரு முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அக்டோபர் 30ஆம் தேதி அம்பாலாவில் நடந்த இந்த பயணத்திற்குப் பிறகு இது ஒரு மறக்க முடியாத அனுபவம் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். ஆந்திர பிரதேசத்தில் மோந்தா புயலின் தாக்கம். தென்னிந்திய மாநிலமான ஆந்திர பிரதேசத்தில் மோந்தா புயல் ஏற்படுத்திய பாதிப்புகள் குறித்த செய்திகளை பார்ப்போம். வங்கக்கடலில் உருவான இந்த புயல் நேற்று கரையே கடந்த போதிலும் அதன் தாக்கம் இன்றும் கடுமையாக தொடர்கிறது. புயல் வலுவிழந்த போதிலும் அது ஏற்படுத்திய பலத்த மழை மற்றும் சூறாவளி காற்றின் காரணமாக ஆந்திர பிரதேசத்தின் பல கடலோர மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக மின் கம்பங்கள் ஆயிரக்கணக்கில் சாய்ந்துள்ளதால் பல கிராமங்கள் மற்றும் நகரங்களில் மின்சாரம் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் சாலை மற்றும் ரயில் போக்குவரத்து சேவைகள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. பல முக்கிய சாலைகள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளன. பல இடங்களில் ரயில் தண்டவாளங்கள் சேதமடைந்துள்ளதால் ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன அல்லது மாற்றுப் பாதையில் இயக்கப்படுகின்றன. அக்டோபர் 30ஆம் தேதியான இன்றும் மாநில பேரிடர் மீட்புப் படையினர் மீட்புப் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். டெல்லி மேக விதைப்பு சோதனை தோல்வி. தலைநகர் டெல்லியில் நடந்த ஒரு அறிவியல் முயற்சி மற்றும் அதைச் சுற்றியுள்ள அரசியல் விவாதங்களை பார்ப்போம். டெல்லியில் ஒவ்வொரு ஆண்டும் குளிர்காலத்தில் ஏற்படும் கடுமையான காற்று மாசுபாட்டை குறைக்க செயற்கை மழையை வரவழைக்கும் மேக விதைப்பு சோதனையை நடத்த திட்டமிடப்பட்டது. இந்தச் சோதனையை IIT Kanpur, அதாவது இந்திய தொழில்நுட்பக் கழகம் கான்பூர், அக்டோபர் 29ஆம் தேதியன்று டெல்லி வான்பரப்பில் நடத்தியது.
ஆனால் இந்த முயற்சி எதிர்பார்த்த பலனை தரவில்லை. செயற்கை மழையை தூண்ட மேகங்களில் போதுமான ஈரப்பதம் இல்லாததே இதற்கு காரணம் என்று IIT Kanpur இயக்குநர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் இந்த சோதனை தோல்வியடைந்தாலும் இது அடுத்தகட்ட ஆராய்ச்சிகளுக்கு மிக முக்கியமான தகவல்களை வழங்கியுள்ளதாக அவர் கூறினார். ஆனால் இந்த நிகழ்வு தற்போது டெல்லியில் அரசியல் விவாதப் பொருளாக மாறியுள்ளது. ஆளும் ஆம் ஆத்மி கட்சியினர் இந்த சோதனையை பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு விளம்பரத்திற்காகவே செய்ததாகவும், இது மக்களின் வரிப்பணத்தை வீணடிக்கும் செயல் என்றும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
கடைசியாக தமிழகச் செய்திகள்.
நகராட்சி நிர்வாகத்துறை பணி நியமன ஊழல் குற்றச்சாட்டு. தமிழக நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில், அதாவது MAWS துறையில் நடைபெற்ற பணி நியமனங்களில் மிகப்பெரிய அளவில் முறைகேடுகள் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை, அதாவது ED, குற்றம் சாட்டியுள்ளது. நேற்று அக்டோபர் 29ஆம் தேதி அமலாக்கத்துறை வெளியிட்ட தகவல்களின்படி, இந்த துறையில் உதவி பொறியாளர்கள், இளநிலை பொறியாளர்கள் போன்ற சுமார் 2538 பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன. இந்த பணியிடங்களை பெறுவதற்காக தகுதியற்ற நபர்களிடமிருந்து தலா 25 லட்சம் ரூபாய் முதல் 35 லட்சம் ரூபாய் வரை லஞ்சம் பெறப்பட்டதாக ED சந்தேகம் தெரிவித்துள்ளது. இந்த முறைகேட்டின் மொத்த மதிப்பு சுமார் 888 கோடி ரூபாய் இருக்கலாம் என்றும், இந்த விவகாரத்தில் அமைச்சர் கே. நேருவின் உறவினர்கள் மற்றும் துறை அதிகாரிகளுக்கு தொடர்பு இருக்கலாம் என்றும் அமலாக்கத்துறை கூறியுள்ளது. இது தொடர்பாக ஒரு முதல் தகவல் அறிக்கையை, அதாவது FIR, பதிவு செய்யுமாறு தமிழ்நாடு காவல்துறை தலைவருக்கு, அதாவது DGPக்கு, அமலாக்கத்துறை கடிதம் எழுதியுள்ளது. இந்த குற்றச்சாட்டு அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களால் கடுமையாக விமர்சிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு நீதித்துறை விசாரணையின் கீழ் CBI மூலம் விசாரிக்கப்பட வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இருப்பினும் அமைச்சர் கே. நேரு அவர்கள் இந்த குற்றச்சாட்டுகளை முற்றிலுமாக மறுத்துள்ளார். வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணி குறித்த ஆலோசனைக் கூட்டம். தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணி நவம்பர் மாதம் 4ஆம் தேதி தொடங்கவுள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாட்டின் தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹு அவர்கள் நேற்று அக்டோபர் 29ஆம் தேதி சென்னையில் உள்ள தலைமை செயலகத்தில் அனைத்துக் கட்சி ஆலோசனைக் கூட்டம் ஒன்றை நடத்தினார். இந்த கூட்டத்தில் ஆளும் திமுக, எதிர்க்கட்சியான அதிமுக, பாஜக, காங்கிரஸ் மற்றும் இதர அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர்.
இந்த கூட்டத்தில் பேசிய திமுக பிரதிநிதிகள் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிக்கான கால அவகாசம் மிகவும் குறைவாக இருப்பதாக கருத்து தெரிவித்தனர். மேலும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளதால் இந்த பணியின் காலக்கெடுவை நீட்டிக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். அதிமுக தரப்பிலோ இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணியை தாங்கள் வரவேற்பதாக தெரிவித்தனர். பாஜகவும் இந்த நடவடிக்கைக்கு நேரடி ஆதரவு தெரிவித்தது. பல்வேறு மாவட்டங்களில் இன்றைய மின்தடை அறிவிப்பு. மூன்றாவது மற்றும் கடைசி செய்தியாக பொதுமக்களின் கவனத்திற்கான ஒரு முக்கிய அறிவிப்பு. தமிழ்நாட்டில் மாதாந்திர பராமரிப்பு பணிகள் காரணமாக இன்று அக்டோபர் 30ஆம் தேதியன்று பல்வேறு மாவட்டங்களில் மின்தடை அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சென்னை, கோயம்புத்தூர், விழுப்புரம், கிருஷ்ணகிரி மற்றும் பெரம்பலூர் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் காலை 9 மணி முதல் மாலை வரை மின் விநியோகம் நிறுத்தப்படும் என்று தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மானக் கழகம், அதாவது டான்ஜெட்கோ, அறிவித்துள்ளது. சென்னையில் தேனாம்பேட்டை பகுதிக்கு உட்பட்ட போயஸ் கார்டன், கதீட்ரல் சாலை, டிடிகே சாலை மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பல இடங்களில் இன்று பராமரிப்பு பணிகள் நடைபெறுகின்றன. கோயம்புத்தூரில் மேட்டுப்பாளையம், அன்னூர், சிறுமுகை போன்ற பகுதிகளிலும், விழுப்புரத்தில் திண்டிவனம், கிளியனூர் போன்ற பகுதிகளிலும், கிருஷ்ணகிரியில் தொகரப்பள்ளி பகுதியிலும் மின்தடை இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் அதற்கேற்ப தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
இத்துடன் Seithi Thirattu நிறைவடைந்தது. நாளை சந்திக்கலாம் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.